ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எல்லோரும் நிறைய பேர் நினைப்பீங்க, இவங்க அவங்கன்னா அடிச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்கன்னா இது ரீல்ஸ் பண்ணுறாங்க, இது பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து என்னோடய பிறப்பையே வச்சு பேசும்போது, எங்கள் அம்மா இருக்காங்க, எனக்கு வளர்த்தவங்க இருக்காங்க, அவங்க ஒரு சொல் சொன்னால் கூட என்னால் தாங்கிக்க முடியாது. இவங்க நம்மளை பெற்றவங்க இல்லையே, பெற்றவங்க இல்லை வேறவங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு அவங்க பேசினா கூட எங்கள் அம்மாவை நான் வந்து நிறைய பேசியிருக்கேன். எங்கள் அம்மாவை நான் வந்து உண்மைக்கே சொல்கிறேனே, எங்கள் அம்மாவை நான் நிறைய பேசுவேன். என்னைய வந்து திட்டிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க, தாங்கவே முடியாது எனக்கு. அவங்களே நல்லா நிறைய பேசியிருக்கேன். ஆனால் இவன் வந்து நல்லவனா? இது வரைக்கும் என் பிள்ளைக்கு நான் பிறந்து இத்தனை வருஷம் ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது என் பிள்ளைக்கு. என்ன செஞ்சான்? என்ன செஞ்சான்? ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இதுக்கும் லாகி கிடையாது. குடிக்கிறது, குடிச்சிட்டு கேவல கேவலமாக பேசுறது. இவன் வந்து என் பிறப்பை பற்றி பேசுகிறான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அம்மா உன்னைய வந்து ஒருத்தனுக்கு தான் பெத்தாளா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்கும்போது நமக்கு எப்படி ஒரு வலி இருக்கும். அந்த வலியெல்லாம் மறந்துட்டு அடுத்த நிமிஷம் இவன் வந்து அது பண்ணால் நான் வந்து போய் இவன் கூட வாழணுமா, அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் நமக்கு எங்கேயும் போக வழி இல்லை. நான் வந்து சின்ன பிள்ளைய வந்து கையில் வச்சுருக்கேன். எனக்கு வந்து எனக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த உலகத்து மேலே. ஏன்னா இந்த உலகத்தில் அவ்வளோ நடக்குது, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து எனக்கு எங்கள் அப்பா அம்மா சேர்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் பேச மாட்டேங்காங்க. நான் ஃபோன் பண்ண எடுக்கலை அப்பா. யாராச்சும் ஒரு சொந்தக்காரங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு எனக்கு எதுவுமே, எனக்கு எந்த வழியுமே இருக்கிற மாதிரி தெரியல.
எங்கள் அப்பா அம்மா ஏதாச்சும் செஞ்சாங்களா செஞ்சாங்களா செய்வாங்கன்னு நினச்சா நீ என்னைய வந்து புரோக்கர் மூலியமாக கட்டிட்டு வந்த. ஒரு நாள் தான் வந்தாங்கங்க. ஒரு நாள் வந்தாங்க. அந்த நைட்டே நான் வந்து வேன் ஏறி கூட்டிகிட்டு வந்து கல்யாணம். அதுவும் இது அது என்னமோ போட்டிருந்தாங்களே, லாக்டவுன் டைம். அது வந்து கொரோனா அப்படின்னு லாக்டவுன் போடுவாங்க தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லாக்டவுன் போட்டுருவாங்க அப்படி தானே? எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. அப்போந்தான் நாங்கள் வந்து கல்யாணம் ஆச்சு. எனக்கு 23வது வருஷம் ஆச்சு. மே 10 நினைக்கேன். மே இல்லை, தை 10, தை 10 ஜனவரி 23ன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்பந்தான் ஆச்சு. அப்போலேருந்தே இதுதான். என்ன வாழ்க்கை இதெல்லாம்? இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படிங்கும்போது ஈஸியாக விலகி வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அடிக்கல யாரும் இல்லை. நான் மட்டும் இருந்திருந்தா நான் இந்நேரத்துக்கு இவனை விட்டுட்டு. அப்போது வந்து என் கையில் எந்த இதுவும் ப்ரூஃப் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எல்லாமே இருக்குது. ஆனாலும் புள்ள வந்து கஷ்டப்படுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு பரவாயில்ல, நம்மளால் நம்ம புள்ள வந்து கஷ்டப்படுவாங்க. இவங்கிட்ட இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு எனக்கு வாழையே பிடிக்கல. இவங்கிட்ட சுத்தமாக எனக்கு வாழையே இஷ்டம் இல்லை. இந்த வார்த்தை நான் கேட்டுட்டு உயிரோடு இருக்கேன்னா நான் என்னத்துக்கு? என் பிள்ளைக்காக நான் உயிரோடு இருக்கேன். நான் இல்லைன்னா அடுத்தது என்ன மாதிரி தான் அதுவும். ஆமாம்.